முன்னாள் பாகிஸ்தான் வீரர் ஜுனைத் கான் சமூக வலைதளங்களில் விராட் கோலியை சீண்டும் வகையில் பதிவிட்டுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் விராட் கோலியை சேர்க்கக்கூடாது என்றும் அவரது ஸ்ட்ரைக் ரேட் குறைவாக உள்ளதாகவும் கடைசி ஓவர்களில் அதிரடியாக ரன் சேர்க்க மறுப்பதாகவும் சிலர் குற்றச்சாட்டுகளை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் விராட் கோலி ipl தொடரில் அறுபத்தி ஏழு பந்துகளில் அவரது எட்டாவது ipl சதத்தை அடித்ததை பலரும் பாராட்டினாலும் சிலர் மெதுவாக அடிக்கப்பட்ட சதம் என விமர்சனம் செய்கின்றனர். இதனையடுத்து ஜுனைத் கானும் அதனை சுட்டிக்காட்டி விராட் கோலியை கிண்டல் செய்திருந்ததுடன் ipl தொடரிலேயே மெதுவான சதம் அடித்ததுக்கு வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டிருந்தார். மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் விராட் கோலி ஒன்பது பந்துகளில் மூன்று ரன்கள் மட்டும் எடுத்து ஆட்டமிழந்ததுடன் அவரது ஸ்ட்ரைக் ரேட் வெறும் முப்பத்தி மூன்று தசம் மூன்று மூன்று என்பதாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து ஜுனைத் கான் ஸ்ட்ரைக் ரேட் முப்பத்தி மூன்று தசம் மூன்று மூன்று என குறிப்பிட்டு பதிவிட்டுள்ளதுடன் அதன் மூலம் விராட் கோலி மோசமான ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடியதை அவர் கிண்டல் செய்திருக்கிறார். இதனை அடுத்து விராட் கோலி ரசிகர்கள் அவருக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். ஜுனைத் கான் விராட் கோலி இருவரும் மூன்று போட்டிகளில் சந்தித்துள்ளதுடன் அந்த மூன்று போட்டிகளில் ஜுனைத் கான் இருபத்தி நான்கு பந்துகள் வீசி மூன்று ரன்கள் மட்டுமே கொடுத்து மூன்று தடவையும் விராட் கோலியின் விக்கெட்டுகளை பறித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.